இப்போ நாம் காயல்பட்டணம் கடற்கரையில் இருக்கோம். இங்கே வந்து பார்த்த பிறகு தான் தெரியுது, கடற்கரையில் கடலில் எத்தனை உயிரினங்கள் வாழுதுன்னு நமக்கு எனக்கு தெரியாது, மற்றவங்களுக்கு தெரியுமா இல்லையா தெரியல. ஆனால் நான் பார்க்குற இப்போ சில கடல்வாழ் உயிரினங்களை இப்போ நம்ம கண் முன்னாடி பார்க்கலாம். ஏன்னா இது கடற்கரையில் ஒதுங்கி இருக்குது, அதை பார்க்க முடியுது, ஏகப்பட்டதாக இருக்குது. இப்போ இது என்னன்னு பாருங்க. இது பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது பேர் என்னன்னு தெரியாது. ஆனால் இப்போக்கி இது முழுசும் முள்ளாக இருக்கிறதுனால இது பேர் முள் மீன் அப்படின்னு வச்சுக்கலாம். அது என்ன மீன்லாம் தெரியாது, ஆனால் முள்ளு முள்ளாக இருக்குது. முள்ளம் பன்றி கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் முள் மீனை இப்போ தான் பார்க்குறேன். ரொம்ப விசித்திரமாக இருக்குது இது. அதுக்கு அப்புறமா பார்த்தா ரொம்ப ரொம்ப கருப்பாக ஒரு மீன் இருக்கு, ரொம்ப வித்தியாசமாக. இந்த மீனை பாருங்க. ஆனால் பார்க்கறதுக்கு நல்லா அழகாக தான் இருக்கு. இது ஒரு கருப்பு மீன். அதோட வால் பாருங்க, வால் பகுதி பாருங்க, நண்டு அதோட கால்கள் மாதிரி இருக்கு. அவ்வளோ பார்க்கறதுக்கே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. அப்படியே அந்த முள் மீனோட குட்டிகளை பாருங்க. இது கரை ஒதுங்கி கிடக்கு, நிறைய கரை ஒதுங்கி இருக்கு. அப்படியே இங்க பாருங்க, இதெல்லாமே முள் மீன் தான். இந்த கருப்பு மீன்களும் கரை ஒதுங்கி இருக்கு, ஏன்னு தெரியல. நிறைய மீன்கள். இதெல்லாம் முள் மீன், முள்ளே இருக்கு. இது ஒரு வகையான விசித்திரமான ஒரு உயிரினமா இருக்கு. இது என்னன்னு தெரியல. ஆனா இதை புரட்டி பார்த்தா தெரியுமா? தொட்டா வெறும் முள்ளாவே இருக்கே. ஓ, இது இதுவும் ஒரு உயிர் தான். கொஞ்சம் ஸ்மெல் வருது, ரொம்ப நாள் ஆயிருக்கு போல. இது ஒரு வகையான மீன்.